கூட்டுறவு வங்கிகள்ல நகைக்கடன் தள்ளுபடி யாருக்கெல்லாம் கிடைக்கும்? இப்போ ஒரு அறிவிப்பு வெளியாக இருக்கா? தமிழக கூட்டுறவு வங்கிகள்ல வழங்கப்பட்டிருக்க நகைக்கடன்கள் விரைவில் தள்ளுபடி செய்யப்படலாம் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு பொதுமக்கள் மத்தியில பெரும் உற்சாகத்தை ஏற்படுத்தியிருக்கு. தமிழக சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வர வேளையில அரசியல் கட்சிகள் தங்களோட தேர்தல் வாக்குறுதிகளோட ஒரு பகுதியா கடன் தள்ளுபடி அறிவிப்புகளை வெளியிட திட்டமிட்டு வராங்க. குறிப்பா கடந்த தேர்தல் அப்ப அளிக்கப்பட்ட வாக்குறுதியின்படி நகை மற்றும் பயிர்க்கடன் தள்ளுபடி செய்யப்பட்டது. இந்த முறையும் அத்தகைய அறிவிப்பு வெளியாகும்னு எதிர்பார்ப்பு இருக்கு. இப்ப இருக்க நிலவரப்படி பயிர்க்கடன், நகைக்கடன் மற்றும் மகளிர் சுய உதவிக்குழு கடன் இப்படி பல்வேறு பிரிவுகள்ல கூட்டுறவு வங்கிகள்ல கடன் வழங்கி இருக்காங்க. இதுல நிறைய கடன்கள் தள்ளுபடி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கிட்டத்தட்ட எண்பத்தி ஐந்தாயிரம் கோடி ரூபாய் கடன் வந்து வழங்கி இருக்காங்களாம். பதிமூணாயிரம் கோடி ரூபாய் அதிகமாகும் அப்படின்னும், அதாவது கடந்த ஆண்டோட இந்த காலத்தை வந்து பாத்தீங்கன்னா பதிமூணாயிரம் கோடி வந்து ரூபாய் அதிகமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. குடும்ப செலவு, திருமண தேவைக்கு குறைந்த வட்டியில பத்து லட்சம் வரைக்கும் புதிய கடன் திட்டத்தை அறிமுகப்படுத்த அரசும் ஆலோசனை பண்ணி வராங்களாம். இன்னும் புதிய திட்டங்கள் வர நிறைய வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. இந்த தள்ளுபடி அறிவிப்பு கூட்டுறவு வங்கிகளோட நிதி நிலைமையை பாதிக்க கூடும் அப்படின்னும் அதிகாரிகள் தகவல் வந்து தெரிவிச்சிருக்காங்க, கவலையும் தெரிவிச்சிருக்காங்க. என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். தேர்தலை முன்னிட்டு வெளியாக இருக்க அதிகாரப்பூர்வ அறிவிப்புகளுக்காக மக்களும் ஆவலோட இருக்காங்க.